ஹீரோயினி இப்ப ஒரு பாருக்கு தான் ஒர்க் பண்ண வரா. அங்க பார்த்தா ஹீரோயினோட கிளாஸ்மேட் பையன் ஒருத்தன் அவகிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்றான். அவ டே ப்ளீஸ்டா என்ன விடுடா விடுடான்னு சொல்ல இவன் என்ன சொல்றான்னா உன்னோட ஃபேஸே அழகா இருக்கு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஹீரோயினி பாவமா கத்திக்கிட்டு இருக்கையில தான் ஹீரோ அங்க இருந்து வந்து மாசா என்ட்ரி கொடுக்குறான். ஹீரோவை பார்த்த உடனே இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத அங்கிள், இவ என்னோட கிளாஸ்மேட் பொண்ணு, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினி இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவுக்கு பயங்கர கோபம் வந்து ஒரு பாட்டில் எடுத்து அவன் தலையில அடிச்சு உடைச்சிட்டு ஹீரோயினிய மாசா தூக்கிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இப்ப கார்ல வந்ததுக்கு அப்புறம் ஹீரோயினி சொல்றா, நீங்க என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks uncle அப்படின்னு. ஹீரோ கேக்குறான், எதுக்கு நீங்க வந்த, உனக்கு தேவையான பணத்தை நான் தான் கொடுத்துட்டேனே அப்படின்னு இவன் சொல்ல, அதுக்கு அவ சொல்றா, இல்ல எனக்கு பணம் இன்னும் தேவைப்படுது, அதனாலதான் நான் வேலைக்கு போனேன்னு. இவன் எவ்வளவுன்னு கேட்க ஹீரோயினி ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோ வந்து தர்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினி சொல்றா, இல்ல அங்கிள் ஏற்கனவே நீங்க எனக்கு அதிகமா கொடுத்துட்டீங்க, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் பாத்துக்கலாம், ஒரு பிரச்சனை இல்ல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஹீரோயினி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஹீரோயினியை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கரமான ரொமான்ஸ் போயிட்டு இருக்கு. செகண்ட் நைட்டும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது. மறுநாள் காலையில ஹீரோவும் ஹீரோயினியும் ஒன்னா தூங்கிக்கிட்டு இருக்கையில ஹீரோயினி எந்திரிச்சு டைம் ஆயிடுச்சுன்னு வேகமா குளிச்சுட்டு கிளம்பி போவா. ஹீரோ பார்த்தா அவளுக்கு முன்னாடியே கிளம்பி என்ன என்கிட்ட சொல்லாம போறியேன்னு ஹீரோயினியை பேக் சைடு ஹக் பண்ணிக்கிட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவான். ஹீரோயினி சொல்லுவா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லிட்டு போலான்னு தான் நினைச்சேன்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே பார்த்தா யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஹீரோயினி போய் ஒளிஞ்சுக்கிறா. ஹீரோ போயிட்டு கதவை திறந்தா பார்ல அடி வாங்கினா இல்லையா அவன் தான். அவங்க அப்பாவும் ஹீரோவும் பார்ட்னர்ஸா இருப்பாங்க. அங்கிள் இதுல சைன் பண்ண சொல்லி அப்பா சொன்னாங்க, சைன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா ஹீரோ கேட்பான், எதுக்கு நீ வந்த, உங்க அப்பா வர சொல்ல வேண்டியதானேன்னு. இல்ல அங்கிள் சும்மா தான் வந்தேன், சைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கையில ஹீரோவும் நீ வெயிட் பண்ணு, நான் போய் சைன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக சைடு கேப்ல இவன் ஹீரோவோட பெட்ரூமை எட்டி பாக்குறதுக்காக வருவான். ஏன்னா அங்கதான் ஹீரோயினி இருப்பான்னு இவன் கெஸ் பண்ணி வச்சிருப்பான். ஹீரோயினியை பார்த்த உடனே டச் பண்ணலான்ட்டு போவானா. அந்த டைம்ல கரெக்டா ஹீரோ அங்க இருந்து வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் பெட்ரூம்க்கே நீ வந்திருப்ப, அறிவுல உனக்கு அப்படின்னு ரெண்டு அடியை போட்ட உடனே அவன் கிடந்து கெஞ்சுவான், இல்ல அங்கிள் உள்ள ஏதோ ஒரு உமன் இருந்துச்சு அதை தான் பார்க்க போனேன்னு சொல்ல, மறுபடியும் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பங்காரனுக்கு ஃபோன் பண்ணி நீ உன் பையனை ஒழுங்காவே வளர்க்க மாட்டியா, அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டி இவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவான். இப்ப ஹீரோயினி அங்க இருந்து வந்து ரொம்ப thanks uncle அப்படின்ற மாதிரி சொல்ல இவன் சொல்லுவான், இனிமே யார்கிட்டயும் போய் இப்படி எல்லாம் மாட்டிக்காத, ரொம்ப கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினியும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறா. ஹீரோயினி இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒர்க் பண்றதுக்கு தான் வந்திருக்கா. அங்க பார்த்தா ஒருத்தி ஓவரா சீனை போட்டுட்டு ஹீரோயினி கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறா, என்ன இது ட்ரெஸ் இப்படி எல்லாம் வந்திருக்கே அப்படின்னு. அந்த டைம்ல ஹீரோயினியோட டீச்சர் இவர் தான், இவர் தான் இந்த வேலையை வந்து ஹீரோயினிக்கு வாங்கி கொடுத்திருப்பாரு. புதுசா வந்தவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கிறதா, கொஞ்சம் கூட அறிவில்லையா அப்படின்னு அவளை திட்டிட்டு ஹீரோயினி அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இப்ப ஹீரோயினியும் டீச்சரும் பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு எமர்ஜென்சி கேஸ் தான் அங்க இருந்து வருது. ஹீரோயினி மேல அப்படியே ஸ்ட்ரக்சர்ல வர்றவங்க இடிக்க வரையில அந்த டீச்சர் வந்து ஹீரோயினியை புடிச்சு இழுத்து அப்படியே ஒரு ரொமான்டிக் லுக் கொடுக்குறாரு. அந்த நேரத்துல ஹீரோ வந்து அதை பாத்துறான். ஹீரோவை வந்து ஹீரோயினி பார்த்த உடனே ரெண்டு பேருமே இப்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோயினிக்கு என்ன பண்றேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கையில டீச்சர் வந்து சொல்றாங்க, ஆ டாக்டர் சார் இந்த பொண்ணு தான் புதுசா அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணிருக்காங்க, இவ இன்டர்ன்ஷிப் பண்ணி படிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா அப்படின்னு சொன்னோன்னா இவளும் தெரியாத மாதிரியே வணக்கம் சார் வணக்கம் சார்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ வந்து ஒரு மாதிரி நக்கலா சிரிச்சு பேசினோன்னா இவன் எதையோ நம்ம டீச்சர் கிட்ட சொல்லி நம்மள அசிங்கப்படுத்த போறான்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிடுறா.